பெரிய பெருமிதமாக நினைக்கிறேன்.
கொஞ்சம் விடு.
முதல் சுதந்திர போருக்கு எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே சிவகங்கை சமஸ்தானத்தை இழந்த ஆட்சியை ஆங்கிலேயரிடமிருந்து பெற்றவர் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள். அதெல்லாம் எந்த உணர்வோடு நடந்தது என்று சொன்னால் தேசிய உணர்வோடு. இந்த நாடு ஒரே நாடு. ஏன்னா ஜம்பூ துவீப பிரகடனம் மருதுபாண்டிய சகோதரர்களால் திருச்சியில பிரகடனம் செய்யப்பட்டது. ஜம்பூ துவீபம்னா என்ன? நாவலத்தீவுன்னு அர்த்தம். வேதங்கள்ல பாரத நாட்டுக்கு பேரு ஜம்பூ துவீபம். ஆகவே ஒரு தேசிய எழுச்சிக்கு வித்திட்ட வீரமங்கை வேலுநாச்சியாருடைய பிறந்த தினத்துல இங்கு அவருக்கு அஞ்சலி செலுத்துவது மிகப்பெரிய பெருமையாகும். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வீரமங்கை வேலுநாச்சியாருக்கு எங்களுடைய வணக்கங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறோம். நீங்க பார்த்தா கடந்த ரெண்டு மூணு நாள்ல திருவல்லிக்கேணியில வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலுக்கு போயிருந்த சமயத்துல நீ வா போன்னு அவரை பேசுறது அவங்களுக்கு இருந்துச்சு. என்ன நாகரிகம்? இவர்கள் பெண்கள் மாநாடு நடத்துறது அப்ப போலி தானே. இப்போ மேற்கு மண்டலத்தை நடத்தி திருப்பி தஞ்சாவூர்ல டெல்டா பகுதியில் நடத்துறேங்கிற கோவிலுக்கு இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்தவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், பெரிய அரசியல் பாரம்பரியத்தில். அதே மாதிரியா நேற்றைய தினம் சுசீந்திரத்துல பாரத் மாதா கி ஜெயின்னு கோஷம் போட்ட உடனே அதுக்கு அர்த்தம் என்ன? பாரத அன்னை வாழ்க. ஏன் இவருக்கு வந்து அடுப்புல உட்கார்ந்த மாதிரி எழுதியிருக்குன்னு எனக்கு தெரியல. அதாவது வர வர சேகர் பாபுவனுடைய நடவடிக்கைகள் அது நம்ம இந்து மத விரோதமாக இருந்தது, கோவில்களுக்கு விரோதமாக இருந்தது. இன்னி வரைக்கும் பழனி முருகன் கோவிலிருந்து